அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே ஒரு புறத்திலே மழை, இன்னொரு புறத்திலே கொலை என்று கொலை நடுங்கி போயிருக்கிறது தமிழ்நாடு. இதை எதிர்கொள்வதற்கு கையாலாகாத திமுக அரசு கண்மூடி தூங்கிக் கொண்டிருப்பது வேதனையின் உச்சம். கொலை, கொள்ளை குற்றங்கள் குறைந்துள்ளது என்று அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் குற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் ரவுடிகளை ஒழிப்பதற்குமாக ஆலோசிக்கப்பட்டதாக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நாட்டின் நிலைமை என்ன என்று முதலமைச்சருக்கு தெரிகிறதா, தெரியவில்லையா? காவல்துறையிலே செயல்படுகிற உளவுத்துறை கொடுக்கிற தகவல்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனிக்கிறாரா, கவனிக்கவில்லையா? அதனால் மக்கள் படுகிற வேதனை என்னவென்று சொல்வது? ஆகவேதான் மழையும் எதிர்கொள்ள முடியவில்லை, நடைபெறுகிற கொலையும் எதிர்கொள்ள முடியவில்லை. ஆகவே மழையை எதிர்கொள்ள முடியாமல் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிற தமிழகத்தை இன்றைக்கு திமுக அரசு காரணமாக அமைந்திருக்கிறது. கொலையை தடுக்க முடியாமல் இன்றைக்கு திமுக அரசு தவித்துக் கொண்டிருக்கிறது. மழையை தடுக்க முடியாது, ஆனால் கொலையை தடுக்கலாம். மழையை எதிர்கொள்வதிலே அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தோல்வி, கொலைகளை கட்டுப்படுத்துவதிலும் கொள்ளைகளை கட்டுப்படுத்துவதிலும் இன்றைக்கு திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. 4 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 6.150க்கு மேற்பட்ட கொலைகள், ஏறத்தாழ 57,000க்கு மேற்பட்ட வெள்ள சம்பவங்கள், ஜாபர் சாதிக் 2000 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல், ஆக 57,000 கொள்ளை சம்பவங்களிலே இன்றைக்கு மரக்காணத்தில் 23 பேர், கள்ளக்குறிச்சியில் 63, 67 பேர் கள்ளச்சாராய சாவு. ஒரு புறத்திலே இன்றைக்கு மக்கள் வெள்ளத்திலே சிக்கி நிவாரண உதவி கிடைக்காமல் பட்டினி சாவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இன்னொரு புறத்திலே கள்ளச்சாராய சாவு. ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இன்றைக்கு கொலைகார நாடா என்ற ஒரு நிலையை கேட்கின்ற வகையிலே மாறி இருக்கிறது இந்த கையாலாகாத திமுக அரசு. ஆகவே ஆய்வுக் கூட்டம் நடத்தி ஆய்வு அறிக்கையை வெளியிடுவதால் மட்டுமே இன்றைக்கு தமிழக மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தந்துவிட முடியாது. முழுமையாக செயல்பட்டால் மட்டுமே விளம்பரத்தை தள்ளி வைத்துவிட்டு, விளம்பர வெளிச்சத்தை தள்ளி வைத்துவிட்டு மக்களோடு நெருங்கினால்தான் மக்களை காப்பாற்ற முடியும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. செய்ய முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? ஆகவே இதோடு சேர்த்து இப்போது இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலைமை, வங்கக்கடலிலே புதிய புயல் சின்னம், வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி சனிக்கிழமை உருவானது. இது மேலும் வலுப்பெற்று தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வர உள்ளதால் டிசம்பர் 10, 13ஆம் தேதி வரை காஞ்சிபுரம் தொடங்கி ராமநாதபுரம் வரை மழைப்பொழிவு, கனமழை மழைப்பொழிவு இருக்கும் என எச்சரிக்கப்படுகிறது. ஆகவே இந்த எச்சரிக்கையாவது இந்த திமுக அரசு, கையாலாகாத அரசு, மக்கள் விரோத அரசு எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்றால் என்ன என்பதை இந்த அரசு முதலிலே உணர்ந்திருக்கிறதா, புரிந்திருக்கிறதா, தெரிந்திருக்கிறதா என்பதுதான் மக்கள் மத்தியிலே எழுப்பியிருக்கிற கேள்வி. முன்னெச்சரிக்கைக்கென்று சில வரையறைகளை, ப்ரீ டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய பேரிடர் ஏற்படுவதற்கு முன்பாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை ஏற்கனவே அறிவுபூர்வமான அணுகுமுறையாக வகுத்து தொகுத்து அரசாங்கம் வைத்திருக்கிறது. அதை நாம் செயல்படுத்த வேண்டும். இப்போது சாத்தனூர் அணை திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அமைச்சர் முன்னெச்சரிக்கையாக சொல்லப்பட்டது என்று சொல்லுகிறார். விவசாயிகளிடத்திலே, அந்த பகுதி மக்களிடத்திலே கேட்டால் எங்களிடத்தில் சொல்லப்படவில்லை என்று சொல்லுகிறார். ஏன் அரசுக்கும் மக்களுக்கும் இந்த முரண்பாடு என்று நாம் பார்த்தோமானால், திமுக அரசினுடைய அணுகுமுறையிலே மாற்றம் வேண்டும். அவர்கள் அதிகாரிகளுக்குள்ளே, துறைகளுக்குள்ளே தகவல்களை பரிமாறிக்கொண்டு அது மக்களுக்கு தகவல் சொல்லப்பட்டதாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் மக்களுக்கு இரவு 2:30 மணி அளவிலே தகவல் சொல்லுகிற போது தூங்கிக் கொண்டு அவர்கள் உயிர் பறிபோகிற ஒரு நிலைமைத்தான் இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. ஆகவேதான் மக்களுக்கும் அரசுக்கும் உள்ள முரண்பாடு அது இப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையிலும் முரண்பாடாக அமையுது, பாதுகாப்பு நடவடிக்கை எடுப்பதிலே முரண்பாடு, அது இன்றைக்கு நிதி நிவாரணம் வழங்குவதிலே முரண்பாடு, மக்களை மீட்பதிலே முரண்பாடு, மீட்பு நடவடிக்கையிலே முரண்பாடு, இப்போது மத்திய மாநில அரசுகளிலே இன்றைக்கு முரண்பாடு. ஆகவே இந்த முரண்பாடை நீக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களை காக்கின்ற அக்கறை இந்த அரசுக்கு முதலிலே வர வேண்டும்.
அது இல்லாமல் எதை செய்தாலும் இந்த அரசு தோல்வியிலே தான் முடியும். மொத்தத்திலே புயலை எதிர்கொள்வதிலும் படுதோல்வி, கொலைகளை தடுப்பதிலும் படுதோல்வி, மழையை எதிர்கொள்வதிலும் படுதோல்வி, கொலையை தடுப்பதிலும் திமுக அரசு படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதுதான் மக்களின் கருத்தாக இருக்கிறது. இனி வருகிற காலங்களிலாவது மக்களோடு இணைந்து இந்த அரசு செயல்படுமா அல்லது மக்களிடத்திலிருந்து பிரிந்து முரண்பட்டு செயல்படுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. இதற்கு விடை தமிழ்நாட்டு மக்கள் தான் சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.